ஸ்ரீசக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதிம் ராகவம் வந்தே ஹி அபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். periyazhwar thirumozhi முதல் பத்து ஏழாம் திருமொழி மூன்றாம் பாசுரத்தை அனுபவிக்க நாம் அப்படியே மானசீகமாக புறப்படுகிறோம். ஆயர்பாடியை சென்று அடைந்து விட்டோம். நாம் இப்போது நம் வீட்டில் இல்லை, மொபைல் போன் முன்னாடியோ லேப்டாப் முன்னாடியோ டிவி முன்னாடியோ இல்லை, அலுவலகத்தில் இல்லை, ஆயர்பாடியில் இருக்கிறோம். கண்ணெதிரில் பெரியாழ்வார் யசோதை, குட்டி கண்ணன் எதிர்த்தாப்புல இருக்கான். வாடா வாடா, தளர் நடை நடந்து வாடா என்று பெரியாழ்வார் யசோதை அழைக்கிறாள். ஆனா கண்ணன் என்ன சொன்னான், நான் நடந்து வரலான்னு தான் நினைச்சேன், ஆனா நீ என்னமோ என்னை விட என் ஆபரணத்துக்கு தான் முக்கியத்துவம் கொடுப்ப போல இருக்கு. என்னமோ அக்குவடம்ங்கிற, ஆணை ஆமைத்தாலிங்கிற, உடைமணிங்கிற, சலார் பிலார்னு சலங்கைங்கிற, இதெல்லாம் சரிப்பட்டு வராது. நான் வேணும்னா கூப்பிடு வரேன், அது என்ன இத்தனை ஆபரணத்தோடு வந்தாதான் ஒத்துப்பியா அப்படின்னு கேட்டான் கண்ணன். அதற்கு பெரியாழ்வார் யசோதை பதில் சொல்றா. அதுதான் மூன்றாவது பாசுரம். வாருங்கள், பாசுரத்தை அனுபவிப்போம். மின்னு கொடியும் ஓர் வெண் திங்களும் சூழ்பரி வேடமுமாய் பின்னல் துலங்கும் அரசு இலையும் பீதக சிற்றாடையொடும் மின்னில் பொலிந்ததோர் கார்முகில் போல கழுத்தினில் காரையொடும் தன்னில் பொலிந்த இருடி கேசன் தளர்நடை நடவானோ. மின்னு கொடியும் ஓர் வெண் திங்களும் சூழ் பரிவேடமுமாய் பின்னல் துலங்கும் அரசிலையும் பீதகச் சிற்றாடையொடும் மின்னில் பொலிந்ததோர் கார்முகில் போல கழுத்தினில் காரையொடும் தன்னில் பொலிந்த இருடி கேசன் தளர்நடை நடவானோ. கிருஷ்ணா, இது மட்டும் இல்லப்பா, நான் உன்னை பல ஆபரணங்கள் அணிந்துக்க சொல்கிறேன். எதற்காக அணிந்து கொள்ள சொல்கிறேன்னா, இப்ப மறுபடியும் ஆபரணங்களை சொல்லிட்டு காரணம் சொல்றா பெரியாழ்வார் யசோதை. அது எப்படி இருக்கான் அந்த திருவாபரணங்கள்? மின்னு கொடியும், இப்ப அப்படியே வானத்துக்கு வந்துருங்கோ. இரவு நேரத்துல அந்த நல்ல கருநீல வண்ணத்தில் இருக்கக்கூடிய டார்க் ப்ளூ ஸ்கை வானத்துல, அதுல மின்னு கொடியும், ஒரு கொடி போல் மின்னல் வெட்டினா எப்படி இருக்கும், ஒரு கிரீப்பர் கொடின்னு சொல்றோம் இல்லையா, அது போல வித்யுத் லதா என்பார்கள். மின்னலே ஒரு கொடி போல் வெட்டினா எப்படி இருக்கும்? நன்னா தான் இருக்கும். அந்த மின்னலுக்கு பக்கத்துல சந்திரன் ஒளி வீசி கொண்டிருந்தால் மின்னு கொடியும் கொடி போன்ற மின்னலோடு ஓர் வெண் திங்களும், ஓர்னா ஒப்பற்றன்னு அர்த்தம். சந்திரனை போல அந்த குளிர்ந்த ஒளி வேற எங்கேயும் பார்க்க முடியாதே, அதனால ஓர் ஒப்பற்ற வெண் திங்களும், வெளுப்பான சந்திரன், அந்த சந்திர மண்டலத்தின் ஒளி அத்தோடு சேர்ந்து ஒளி வீசினா எப்படி இருக்கும்? கருப்பு வானத்துல மின்னல், பக்கத்துல வட்டமா சந்திரன், நன்னா தான் இருக்கும். அத்தோடு சூழ், ரெண்டையும் சூழ்ந்து பரிவேடமுமாய். சம்ஸ்கிருதத்துல பரிவேஷம்னா ஒளிவட்டம்னு அர்த்தம். அதுதான் தமிழ்ல பரிவேடம்னு பாடியிருக்கார். வானத்துல நன்னா இன்னைக்கு இரவு வேணா பாருங்கோ, சந்திரன் தெரியறான் இல்லையா, சந்திரனை சுத்தி பாருங்கோ, கொஞ்சம் தூரத்துக்கு ஒரு ஒளிவட்டம் ஒண்ணு தெரியும். நம்ம ஆறான்லாம் சொல்றோம் இல்லையா, அது போல ஒரு ஒளிவட்டம், அதான் சந்திர மண்டலம் என்று கூட குறிப்பிடுவார்கள். அப்படியே சுற்றி பார்த்தால் சந்திரனை சுற்றி ஒரு அழகான ஒரு ஒளி மண்டலம் தெரியும், ஒளி வட்டம் தெரியும். அதற்கு பரிவேடம்னு பேரு. அது எவ்வளவு நல்லா இருக்கும், ஆஹா ரொம்ப அழகா இருக்குமே. அப்ப வானத்துல ஒரு மின்னல், மின்னலுக்கு பக்கத்துல சந்திரன், மின்னல் சந்திரன் ரெண்டையும் சூழும்படி சந்திரனுடைய ஒளிவட்டம், மூணு சேர்ந்தா நல்லா இருக்குமா? மின்னு கொடியும் கொடி போன்ற மின்னலும், ஓர் வெண்திங்களும் அத்தோடு சேர்ந்து இருக்கக்கூடிய வெளுப்பான சந்திரனும், சூழ் பரிவேடமுமாய் இதை சூழ்ந்து ஒளிவட்டமும் இருப்பது போல. இப்ப கிருஷ்ணன்ட்ட என்ன இருக்குன்னா, கண்ணன் திருமேனியே கருப்பு வானமா. ஒரு கார் வானம் எப்படி இருக்குமோ அந்த கருநீல வண்ணத்தில் தானே, ஒரு டார்க் ப்ளூ ஹியூ, அந்த வண்ணத்தில் தானே கண்ணபிரான் இருக்கிறான். அவன் திருமேனிங்கிற அந்த கருப்பு வானத்துல பின்னல் துலங்கும் அரசிலையும் பீதக சிற்றாடையோடும். கிருஷ்ணனுக்கு என்ன இருக்குன்னா பின்னல். இந்த இடத்துல பின்னல்னா தலை பின்னிக்கிறது இல்ல, எதை பின்னினாலுமே அதற்கு பின்னல்னு பேரு. அப்ப இங்க பின்னல்னு எதை குறிக்கிறதுன்னா, இடுப்புல தங்கத்தை பின்னி பின்னி ஒரு அரைவடம் சாத்தியிருக்காளாம், பொற்பின்னல் என்று வியாக்கியானத்தில் மணவாள மாமுனிகள் காட்டுகிறார். அப்ப பின்னலும்னா கிருஷ்ணன் இடுப்புல ஒரு தங்க பின்னல் அணிஞ்சின்னு இருக்கான். தங்கத்தையே பின்னி பின்னி அரைவடமாக்கி அணிவித்திருக்கிறார்கள், பின்னப்பட்ட தங்க அரைவடம். அடுத்து துலங்கும் அரசிலையும். துலங்குதல் அப்படின்னா ஒளி வீசுதல்னு அர்த்தம். துலங்கும் நன்கு ஒளி வீசக்கூடிய அரசிலையும், அரச மரத்தோட இலை இருக்கு பாருங்க, அரச மர இலை போன்ற வடிவத்திலே செய்யப்பட்ட வெள்ளி ஆபரணமா. அதாவது அந்த அழகான பொன் வடம் பார்த்தோம் இல்லையா பின்னல்னு, அந்த பின்னல்ல ஆங்காங்க அரச மரத்தின் இலை வடிவத்துல வெள்ளி இலைகள் தொங்கிட்டே இருக்கான். அரச மரத்துல இலைன்னா அது சாதாரண இலை, இங்க இருப்பதெல்லாம் இலை கிடையாது, அது அத்தனையும் வெள்ளி. வெள்ளியில அரச இலை வடிவத்துல அந்த ஆபரணத்துல மணிகள் அழகா வெள்ளி வெள்ளியால் செய்யப்பட்டு அரசமர இலை வடிவத்தில் தொங்கிக் கொண்டே இருக்கின்றன. அதுதான் துலங்கும் அரசிலையும், ஒளி வீசக்கூடிய அரசமர இலை வடிவிலான வெள்ளியால் செய்யப்பட்ட அந்த மணிகள். அத்தோடு பீதக, பீதகம்னா மஞ்சள் பட்டாடை, பீதாம்பரம் பெருமாள் அணிந்திருப்பாரு, அந்த பீதகம் மஞ்சள் நிற பட்டாடை, அது எப்படி இருக்கான், சிற்றாடையோடும் குட்டி கண்ணனோல்லையோ, அதனால அந்த பெரிய பீதாம்பரத்தையே சின்ன பீதாம்பரமாக்கி பீதக சிற்றாடையோடும் மஞ்சள் பட்டாடை பீதாம்பரம் அணிஞ்சுட்டு இருக்கான். இந்த மூணையும் பார்த்தா எப்படி இருக்கான், பின்னல், அந்த தங்க பின்னல் இடுப்புல இருக்கு இல்லையா, அது மின்னல் கொடி மாதிரி இருக்கான். பின்னல் மின்னலை போல் இருக்கிறது. துலங்கும் அரசிலையும், அந்த வெள்ளியில அரச மர இலை தொங்கிட்டு இருக்கு இல்லையா, அது சந்திரனை போல வெளுப்பா, அது வெள்ளி, அதனால அது சந்திரனை போல இருக்கு. இப்ப இது எல்லாத்துக்கும் கீழே சுத்தி பார்த்தா பட்டு பீதாம்பரம் அணிந்திருக்கிறான மஞ்சள் வண்ணத்துல, அது சந்திரனை சுற்றி ஒளி வீசக்கூடிய ஒளிவட்டம் போல இருக்கான்.
அப்போ கருப்பு வானத்துல ஒரு மின்னல் கொடி போல் கருப்பு கிருஷ்ணன் திருமேனியில தங்க பின்னல் அரைவடம். அந்த மின்னலுக்கு பக்கத்துல வெளுப்பான சந்திரனை போலே இந்த தங்க அரைவடத்துல வெள்ளியில அரச இலைகள்லாம் தொங்கிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் அதை சுற்றி ஒளிவட்டம் இருப்பது போல ஒளி வீசக்கூடிய நல்ல மஞ்சள் நிறத்துல பட்டு பீதாம்பரம் இடுப்பில் அணிந்து கொண்டிருக்கிறான். அப்ப காம்பினேஷன் மின்னல், சந்திரன், ஒளிவட்டம், பின்னல், அரசியலை, பீதாம்பரம், அப்படி மூணும் சேர்ந்து இருக்கு. அத்தோட போதாது, மின்னில் பொலிந்ததோர் கார்முகில் போல கழுத்தினில் காரையோடும். கிருஷ்ணா அதுக்கு மேல நீ இன்னொன்னு அணிஞ்சுக்கணும். என்னன்னா மின்னில் பொலிந்ததோர் கார்முகில் போல, மின்னுனா மின்னல்னு அர்த்தம். மின்னில் பொலிந்ததோர்னா மின்னலாலே, இங்க மின்னில்னா மின்னலாலே, பொலிந்தனா ஒளி வீசக்கூடிய. வானத்துல கருப்பு மேகம் இருக்கும், ஆனா கருப்பு வானத்துல கருப்பு மேகம் இருந்ததுன்னா அது இருக்கிறது தனியா வெளியில தெரியாது. ஒரு மின்னல் வெட்டித்துன்னா அந்த மேகமும் பக்கத்துல இருக்கிறது, ஓ பக்கத்துல கருப்பு மேகமா அந்த ஒளியில தெரியும் இல்லையா? அது போல மின்னில் மின்னல் ஒளியிலே பொலிந்ததோர் நன்றாக ஒளி வீசக்கூடிய ஓர் கார் முகில் போல, முகில்னா மேகம், கார் முகில்னா கருப்பு மேகம், மின்னில் பொலிந்ததோர் மின்னல் வெட்டுவதாலே மின்னல் ஒளியாலே பொலிந்ததோர் பிரகாசப்படுத்தி தெரியக்கூடிய கருப்பு மேகம் போல கழுத்தினில் காரையோடும். இத்தனை உதாரணமும் எதுக்குன்னா கிருஷ்ணனுடைய கழுத்து இருக்கு பாருங்க, அந்த கழுத்துல காரையோடும், கழுத்தில் அணியக்கூடிய அந்த ஆபரணத்துக்கு காரை காரைன்னு பேரான். அந்த காரை எப்படி இருக்கான்? மின்னல் போல இருக்கான். கிருஷ்ணன் கழுத்து எப்படி இருக்குன்னா மேகம் போல இருக்கு, கருப்பு மேகம். இவன் திருமேனிய மொத்தமா கார்வானம் போல இருக்கிறதுனால கருப்பு மேகமாகிய கழுத்து தனியா தெரியலையாம். ஆனா இந்த காரைன்னு ஒரு ஆபரணம் அணிஞ்சுட்டு இருக்கானே, அது மின்னல் போல் ஒளி வீசுவதாலே அந்த கழுத்து நன்றாக பிரகாசமாக தெரிகிறதாம். அப்போ இடுப்புல ஒரு பக்கம் பார்த்தா பொற்பின்னல் மின்னல் போல, அதிலே அந்த அரசமர இலை வெள்ளி பதக்கங்கள் எல்லாம் சந்திரனை போல, பட்டு பீதாம்பரம் சந்திர மண்டலம் போல. கொஞ்சம் மேல கழுத்து பக்கம் வந்தோம்னா மின்னில் பொலிந்ததோர் கார்முகில் போலன்னு சொல்லி மின்னல் போல காரைங்கிற கழுத்து ஆபரணம், அதுல அந்த கழுத்துங்கிறது கார்மேகம் போல இன்னும் பிரகாசமா தெரியுது. இத்தனையும் அணிஞ்சுட்டு வர சொன்னேன் கிருஷ்ணா, சத்தியம்தான். ஆனா ஆபரணம் போட்டாதான் உனக்கு அழகுங்கிறதுக்காகவோ ஆபரணத்தை கொண்டு உன்னை ரசிக்கணுங்கிறதுக்காகவோ சொல்லல. நீ எப்படிப்பட்டவன் தெரியுமா? தன்னில் பொலிந்த, இந்த வார்த்தை தான் பாட்டிலேயே உயிர். தன்னில் பொலிந்த, பொலிந்தனா ஒளி வீசக்கூடிய, பொலிவு மிக்கன்னு அர்த்தம். தன்னில் பொலிந்தன்னா தன்னில் தானாக இயற்கையாகவே ஒளி வீசக்கூடியவன் நீ. இந்த ஆபரணம் போட்டுதான் உனக்கு ஒளின்னு தேவையில்லை. கழுத்துல மின்னல் போல இருக்குன்னு சொன்னேன், ஆமா, அதுக்காக இந்த மின்னலால தான் இந்த கழுத்துங்கிற மேகம் தெரியணும் தேவையில்லை. இந்த மேகம் எப்படிப்பட்ட மேகம்னா செல்ஃப் இலுமினேட்டிங் கிளவுட், அது தன்னைத்தானே வெளிப்படுத்தும். அது போல கண்ணன் கார்வானம் போல் இருக்கான்னா ஒளி வீசும் திருமேனியோடு தான் இருக்கான். இந்த ஒளியால தான் அவன் தெரியணும் தேவையில்லை. நீ தன்னில் பொலிந்த, உன்னில் நீயே ஒளி வீசக்கூடியவன். ஆனா என்ன ஒண்ணுன்னா இவ்வளவு ஒளி வீசுகின்றாயே, இந்த அழகை பார்த்தா எல்லாரும் கண்ணு வச்சிருவா. ஏன்னா நீ எப்படிப்பட்டவன்? தன்னில் பொலிந்த இருடிகேசன். இருடிகேசன்னா இருடிகேசன்னா என்ன அர்த்தம்னா, சம்ஸ்கிருதத்துல ஹிருஷிகேசன்னு பெருமாளுக்கு பேர். அந்த ஹிருஷிகேசன்கிறது தான் தமிழ்ல இருடிகேசன் ஆயிருக்கு. அப்ப ஹிருஷிகேசன்னா என்ன அர்த்தம்? ஹிருஷிகம்னா நம்ம புலன்கள்னு அர்த்தம். ஹிருஷிகேசன்னா நம் புலன்களை எல்லாம் வசீகரித்து வசப்படுத்துபவன் அர்த்தம். இந்த கிருஷ்ணனுடைய அழகு இருக்கே, அதை யார் சேவிச்சாலும் அவ புலன்களை எல்லாம் ஈர்த்து வசப்படுத்திடுவானா. அதனால இடுப்புல எந்த ஆடை ஆபரணமும் அணியாம, கழுத்துல எந்த ஆடை ஆபரணமும் அணியாம, திருவடியில அந்த சலங்கை அணியாம நேரா கிருஷ்ணன் வந்து அந்த அழகை பார்த்து இருடிகேசன் எல்லார் புலன்களும் ஈர்க்கப்பட்டு, ஐயோ கிருஷ்ணன் ரொம்ப அழகா இருக்கான் போல இருக்கே அப்படின்னு யாராவது கண்ணெச்சில் திருஷ்டி போட்டுட்டா என்ன பண்ணுவேன்? அப்ப இருடிகேசனாக நீ இருப்பதாலே, எல்லார் புலன்களையும் உன்னை நோக்கி இழுப்பதாலே, தன்னில் பொலிந்த நீ இயற்கையில் ஒளி வீசுபவனாக இருந்தாலும் இந்த அழகை மறைக்க வேண்டாமாடா. ஏண்டா சாதாரணமாவே நீ அழகு, இன்னும் நடந்து வந்தா எவ்வளவு அழகா இருப்ப, அப்போ உன் அழகு ரொம்ப வெளியில தெரியக்கூடாது இல்லையோ? அதற்காகத்தான் சொல்கிறேன், இத்தனை ஆபரணங்களும் அணிந்து கொண்டு தளர் நடை நடவானோ. அந்த தளர் நடை, தவறி தவறி நடந்து வரக்கூடிய அந்த நடை எனக்காக நீ நடந்து வர மாட்டாயோ என்று பெரியாழ்வார் யசோதை அழைக்கிறாள். அதான் மூன்றாவது பாசுரம். மின்னு கொடியும் ஓர் வெண் திங்களும் சூழ் பரிவேடமுமாய் பின்னல் துலங்கும் அரசிலையும் பீதகச் சிற்றாடையொடும் மின்னில் பொலிந்ததோர் கார்முகில் போல கழுத்தினில் காரையோடும் தன்னில் பொலிந்த இருடி கேசன் தளர்நடை நடவானோ. ஒரு மின்னல் கொடி போலே இடுப்பிலே ஒரு பின்னல் கொடி, அந்த மின்னல் கொடி கருகில் இருக்கக்கூடிய வெண்ணிலவு போலே இடுப்பிலே வெள்ளியால் செய்யப்பட்ட அரசமர இலை வடிவிலான அந்த பதக்கங்கள், அதற்கு மேல் இதை சூழ்ந்திருக்கும் ஒளிவட்டம் போலே இடுப்பிலே மஞ்சள் பட்டாடை பீதாம்பரம். ஒரு மேக மேகம் என்பது மின்னலால் பிரகாசப்பட்டு தெரிவது போல உன் கழுத்து என்ற கார்மேகம் கழுத்தில் அணிந்திருக்கும் காரை என்ற அந்த ஆபரணத்தாலே பிரகாசமா தெரிகிறது. இப்படிப்பட்ட வடிவம் கொண்ட நீ இதனாலதான் பிரகாசிக்கிறேன்னு அர்த்தம் இல்ல, இந்த காரை அணிஞ்சிருக்கிறதுனால ஏதோ தெரிகிறாப்புல இருக்கு. உன் கழுத்துக்கோ இடுப்புக்கோ இயற்கையாவே பிரகாசம் உண்டு, தன்னில் பொலிந்த. ஆனா இருடிகேசன் எல்லார் புலன்களையும் ஈர்த்து உன் பால் மயக்க வச்சுடுற. நம்ம புலன்கள் கிருஷ்ணனை சேவிச்சுட்டா வேற எங்கேயும் போக மாட்டேங்கிறது, அவங்கிட்டயே ஈடுபட்டு விடுறது. இப்படி எல்லாரையும் இழுத்து வைக்கிறதுனால எங்கேயாவது யாராவது கண்ணெச்சில் போட்டுடுவாளோன்னு பயந்துதான்டா ஆபரணம் எல்லாம் சாத்தின்னு வர சொல்றேன், தளர் நடை நடந்து வாங்குறா. அப்ப இந்த பாட்டு நமக்கு உணர்த்துற தத்துவம் என்ன? நீங்க முதல் பாட்டுல இருந்து கவனிச்சேன்னா கிருஷ்ணனை பத்தின குறிப்பே இருக்காது, ஆபரணத்தை பத்தின குறிப்பு தான் இருக்கும். முதல் மூணு பாட்டு நல்லா கவனிச்சு பாருங்க இதுவரை. ஆனா இதுக்கப்புறம் பாருங்க கிருஷ்ணனை பத்தின குறிப்பு வர ஆரம்பிச்சிரும். முதல் மூணு பாட்டு ஆபரணம் பத்தி தான் பேசியிருப்பார். என்ன காரணம்னா அவன் நடை எவ்வளவு அழகுன்னு பெரியாழ்வாருக்கு தெரியும், அது நடந்தான்னா எத்தனை பேர் கண்ணு போடுவான்னு தெரியும். அந்த அழகை மறைப்பதற்காகத்தான் ஆபரணம். நிறைய பேர் கேக்குறா, கோவில்ல போய் எதுக்குங்க தெய்வத்துக்கு இவ்வளவு ஆபரணங்கள்லாம் சாத்துறேள், ஆபரணம் சாத்தி தெய்வத்தை அழகு பார்க்க வேண்டுமா? நாங்க அவரை அழகு பார்க்கறதுக்காகவே ஆபரணம் சாத்தல. இத்தனையும் சாத்துறது எதுக்குன்னா, ஐயோ அவர் ரொம்ப அழகா இருக்கார், எந்த திருவாபரணமும் இல்லாம இருந்துட்டா யாராவது அவர் மீது கண்ணெச்சில் போட்டுட்டா என்ன பண்றது? அதுக்குத்தான் ஆபரணங்கள்லாம் சாத்தி யார் கண்ணும் படாமல் அவர் அழகை கொஞ்சம் மறைச்சு வைக்கிறோம். அவர் பெருமாளுக்கே ஆபரணங்களுக்கு அழகு சேர்க்கும் பெருமாள் தான் திருநாமம். ஆபரணத்தால அவருக்கு புதுசாலாம் அழகு வர வேண்டாம். இவர் திருமேனியில உட்கார்றதுனால ஆபரணம் அழகு பெறுறது. நம்மளை போல ஒருத்தன் கையிலயோ காதுலயோ கழுத்துலயோ உட்கார்ந்தா அந்த ஆபரணத்துக்கு ஒரு பெருமையும் கிடையாது. அவர் திருமேனிக்கு போனா ஆபரணத்துக்கு பெருமை. அதையும் பாட்டுக்குள்ள வச்சுட்டார் பெரியாழ்வார். இனி இந்த பாசுரத்துக்கு அடியன் வழங்கும் ஆங்கில வடிவம், like a lightning creeper associated with the white moon along with the aura of the moon, you adorn your waist with a golden waist girdle along with silver beads that resemble peepal leaves, and your yellow silk attire surrounding them like aura. Your necklace brightens your neck as if a lightning brightens the dark cloud. O Hrishikesha that captures the senses of all, O Lord, O the self-illuminating Lord, please walk towards me with your childish gait என்பது இதற்கான ஆங்கில வடிவம். இப்ப கிருஷ்ணன் பார்த்தான், என் மேல ரொம்ப பாசமா கூப்பிட்டுட்ட, நடந்து வந்துதான் ஆகணும். ஆனா நடந்து வரணும்னா ஏதாவது காரியம் பண்ணணும் இல்லையா? எதுக்கு நடந்து வரணும்? சும்மா நடந்து வர முடியாது. எதற்காக நடந்து வரணும்னு சொல்லு. நடந்து வரேன் நான் கண்ணன். எதற்கு நடக்கணும்? அடுத்த பாட்டில் சொல்ல போறா பெரியாழ்வார் யசோதை. அதை அடுத்த பகுதியில் காண்போமா? பெரியாழ்வார் திருவடிகளே சரணம்.
மின்னு கொடியுமோர் வெண்திங்களும் சூழ்பரிவேடமுமாய் பின்னல் துலங்கு மரசிலையும் பீதக சிற்றாடையோடும் மின்னு கொடியுமோர் வெண்திங்களும் சூழ்பரிவேடமுமாய் பின்னல் துலங்கு மரசிலையும் பீதக சிற்றாடையோடும் மின்னில் பொலிந்ததோர் கார்முகில் போல கழுத்தினிற் காரையோடும் தன்னில் பொலிந்த நிருடீகேஷ தளர்நடை நடவானோ. மின்னில் பொலிந்ததோர் கார்முகில் போல கழுத்தினிற் காரையோடு தன்னில் பொலிந்த இருடி கேசர் தளர்நடை நடவானோ.